பிரத்யாகாரம் என்பது உணர்ச்சிகளை பற்றி பேசுகிறது. கடவுள் நமக்குள் உணர்ச்சிகளை வைத்து இந்த பூமிக்குள் அனுப்புகிறார். இந்த உடம்பு இருக்குது, இந்த உடம்புக்குள்ள உணர்ச்சிகளை வைத்து அனுப்புகிறார். அப்போ நம்ம என்ன சொல்லிக்கிறோம்? கடவுளுக்கும் அந்த உணர்ச்சி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அது இருக்கட்டும். இந்த பாடல் என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த உணர்ச்சிகள் ஒருவேளை இல்லை என்றால் நீ எப்பொழுதோ விண்ணை நோக்கி சென்றிருப்பாய் என்று தோழி பதில் சொல்வதாக அமைகிறது. பார்த்தீர்களா? இந்த இடத்திற்கு நான் வருகிறேன். எப்பொழுது நாம் இந்த உணர்ச்சிகளை கடந்து வருகிறோமோ அப்பொழுது நாம் இந்த உடல் கொண்ட மனிதராக இந்த பூமியில் இருந்தாலும் நாம் இறைவனாகி போகிறோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யாகாரம் என்ற பகுதி உங்களை கடவுளாக்குகிறது. ஆமாங்க, நம்மெல்லாம் யார் தெரியுமா? போலி வேஷம் போட்ட கடவுள்கள். நீங்களும் நானும், என் தாய் தந்தை, என் பக்கத்து வீட்டுக்காரன், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவன்களும் ஒரு ஃபேக், ஒரு போலி வேஷம் போட்ட இறைவன் தான். நாம் அனைவரும் இறைவன் தான். வேறு வேறு மாதிரி ஒரு மாதிரி கேமஃப்ளேஜ்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. போலியாக கடவுள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கடவுள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நாம் அனைவருமே கடவுள் தான் போலியாக இருக்கிறோம். இந்த போலியிலிருந்து நாம் எப்பொழுது நிஜத்திற்கு மாறுகிறோம் தெரியுமா? இந்த போலிகள் அனைத்தையும் நாம் உதறித்தள்ளும் பொழுது நிஜத்திற்கு மாறுகிறோம். அது என்ன போலிகளை உதறுவது? இந்த உணர்ச்சிகள், இந்த உடல், இந்த அனைத்து புலன்களையும் உதறி விடும் பொழுது நாம் கடவுளாகி போகிறோம். அப்போ நாம் அனைவரும் கடவுள். நமக்கு உள்ளே அமர்ந்திருக்கிறதே அந்த அகம், அந்த ஆன்மா, அது கடவுள். அந்த ஆன்மாவாகி நாம் போகும் பொழுது நாம் கடவுளாகி போகிறோம். இந்த பிரத்யாகாரம் நாம் உள்ளுக்குள் செய்கிற ஒரு அற்புதமான பயிற்சி, நம்மை கடவுளாக்குகிற மனிதன். இதையெல்லாம் நீங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் 100% உலகம் சார்ந்த, உலகியல் சார்ந்த மனிதன். இதை நீங்கள் விளக்குகிறீர்கள் என்றால் நீங்கள் கடவுளாகி போகிறீர்கள் என்பதை சொல்லி இந்த உரையை நான்